ஐசு ரொம்ப நன்றிங்க ஐசு, thank you. ஒரு கதை ஃபஸ்ட்டு தம்பி பிரசாந்த் தம்பி கதை சொன்னோட நான் கேட்டு ஹீரோயின் கதை கேட்டாங்களான்னு கேட்டு கேட்டு ஓகே வாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதையை கேட்டு பிடிச்சி சொன்னோடனே ஒரு ஹீரோயின் எந்த அளவுக்கு ஒரு கதையை கெஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தேர்ந்தெடுக்காங்கன்றத உங்க மேல எனக்கு பயங்கர மரியாதை வந்துருச்சு. அது அப்படியே நீங்கள் கேட்ட கதை மாறி இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் அது நான் சொன்னேன், ஒரு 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 4 பேர் இருக்காங்கன்னா இல்லை 6 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. ஸோ இந்த படம் ஃபுல்லும் ஒரு ரேகாவா ஒரு பையனோட அத்தையா 100% இந்த தமிழ்நாடு பூரா எல்லா வீட்டிலும் இருப்பேன் நான் நம்புறேன். நான் அதே மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கு எழுதுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதான் ஒன்று. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். சுவாசிகா, அவர் சொல்ற மாரிசுராஜ் அண்ணன்கிட்ட நான் சொன்ன மாதிரி தான் ராட்சசியாக இருக்கீங்க. அண்ணன்கிட்ட கூட பேசியிருக்கேன், நான் பாண்டராஜ் அண்ணன் கூட சொல்லியிருக்கேன் உங்களை பற்றி. ஒரு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்துக்கும் உங்களை பற்றி. ஸோ அதனால உண்மைக்கு வாழ்த்துக்கள். எவ்வளோ டைலாக் கொடுத்தா நாங்கள் தமிழ்லேயே சில டைலாக் பேச முடியலப்ப அங்கேருந்து இங்கே வந்து 2 பக்கம் டைலாக்கை வந்து ஃபுல்லாக மைண்டில் வாங்கிட்டுன்னு ஒரே டேக்குன்னு 4 பேர் சேர்ந்து போட்டு போட்டு நடிச்சுட்டு இருப்போம்னே, உங்களை வந்து நடிச்சுட்டு போயிடுவோம்னே, மிச்சம் 3 பேரும் யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம்னே, காலி பண்ணிட்டு போயிட்டாலே எல்லாத்தையும் என்னடா அது தம்பி, என்ன தம்பி அது முன்னாடி நீ கொடுத்துட்டியா அப்படின்னு. ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னாடியே கொடுத்து, நீங்களும் இங்கே உள்ள ஆளு, கேரளாலேருந்து வந்திருக்கு, உங்களுக்கு அப்புறம் தான் நான் கொடுத்து அந்த பொண்ணு அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோ பிரமாதமான ஒரு ஆக்டர் சினிமாவுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். விவேக் பிரதர், கவிஞர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். எங்கள் படத்துக்குள்ள நீங்கள் இருக்கு. எப்படி ராஜகணேஷ் அப்பாவை நான் சொன்னேன்னா அதே மாதிரி எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதை பிரதர். என் அன்பு தம்பி உதயசங்கரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நீங்கள், அவர் மூலமாக எனக்கு நீங்கள் பழக்கம். ரொம்ப நாள் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண டைம் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ ஒரு நம்பிக்கையுடைய ஒரு ஆள் நீங்கள், அவ்வளோ ஒரு எனர்ஜி. நீங்கள் பேச அந்த அமைதியாக பேச 4 வார்த்தை அவ்வளோ நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். உதய் சொன்னாப்புல, அண்ணே நான் சொன்ன தம்பிகிட்ட விவேக் எப்படியாவது எழுத வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். உடனே தம்பி ஆமான்னு சொன்னார். உதயசங்கர் பேசினார். பேசிட்டு உதயசங்கர் என்கிட்ட தம்பி பேசுகிறப்ப ஒரு வார்த்தை சொன்னாப்புல, அண்ணே பார்த்துக்கிறேன்ட்டாருன்னு நம்ம கம்பெனிலேருந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி பேமெண்ட் விஷயமா பேச சொல்லுங்காண்டு. என்ன பேசினாங்கன்னு தெரியாது. உடனே திருப்பி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அண்ணே அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, எங்கள் பேமெண்ட் பிரச்சனையே கிடையாதுங்க, சூரியனுக்காக இந்த படத்துல எத்தனை சதம் நான் ஃப்ரீயா பண்றேன்னு மட்டும் சொல்லுங்க அவர்கிட்ட, தயவு செய்து அவர்கிட்ட சொல்லுங்க, நான் அவருக்காக மட்டும் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்று இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, காசை தயவு செய்து பேசவே கூடாதுன்னு சொல்லுங்க, இது நான் சூரியனுக்காக பண்றேன்னு சொன்னாரு. பிரதர் ரொம்ப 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 நன்றிங்க பிரதர். நாங்கள் எப்படி ஆசைப்பட்டோமோ அந்த ஆசை உண்மைக்கு நல்ல வேலைக்கு. ஒருவேளை நீங்கள் பயங்கர பிஸியாக இருக்கீங்க, ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிற சூழலில் சப்போஸ் உங்களுக்கு அணுக முடியல இல்லை மிஸ் பண்ணுறது ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்திருப்போம்.
அவ்வளோ வரிகள். இந்த மாதிரி படங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம மண் சார்ந்த நம்ம உறவுகளுக்கு, நம்ம குடும்ப உறவுகளுக்கு உங்களை வரிகளை விட்டால் நாங்கள் எங்கே போகிறது? இந்த உங்களை ஆட்கள் தான் நீங்கள் இதுக்கு பெருமை சேர்க்கணும் எனக்கு. அந்த மாதிரி நீங்கள் வரிகள் சேர்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். கூடுதலாக நான் கதையும் நாங்கள் சொல்லி ஒப்பீனியன் கேட்டோம் உங்கள்கிட்ட. ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை விட்டு எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க brother. Thank you brother. Geetha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம். ஸோ ஒரு அம்மாவா அப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம அம்மாண்ட அம்மா தான் அது, அப்படி ஒரு அம்மாவா நீங்கள் இருக்கீங்க. இந்த சினிமாவில் இன்னும் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்கம்மா. சாயா, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாயா. Thank you. ஒரு ஒரு மாமன் பொண்ணாக வந்து நீங்கள் நடிச்சீங்க, வாழ்த்துக்கள். நீங்கள் நிறையா படத்தை ஹீரோயினாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஜேபி சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப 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 நன்றிங்க சார். அற்புதமான ஒரு அப்பா சார். உங்களை அப்பாவும் இருக்கலாம், அண்ணனா, இப்படி எந்த இடத்துல வச்சாலும் ரொம்ப ஒரு நீட்டான ஒரு ஜென்டில்மேனான ஒரு மனிதர், ஒரு அப்பா, ஒரு பிரதர்னா அவங்க தான் சார் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றி sir. Ponram brother, thank you brother. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். ஆமாம், என்ன ஓகே, ஒரு ஃப்ளோவில் ஒரு பேர் சொல்லிட்டீங்க, 6 பேக் வச்சு 6 நிமிஷம் தான் காட்டணும்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. 6 பேக் வச்சு என் ஃபேமிலி, என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க. படம் பார்க்க சீமராஜா போய் உட்காந்தா நான் எல்லாம் உட்காந்து 6 பேக் 6 பேக் ஃபைனலாக என்ன உட்காந்துருக்காங்க. அந்த சீன் வந்துச்சு. எங்கப்பா பாப்கார்ன் கீழே போட்டேன் பையன். அப்பா பாப்கார்ன் பாப்கார்ன் தேடிட்டு எடுத்துட்டா சீன் போயிடுச்சு. ஏ பாடுறா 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 பாப்கார்ன் அப்போ நேடுறாண்டா பாப்கார்ன் அப்போ நேரம் போயிடுச்சு. அப்பா 6 பேக் சீன் எப்போ பாருன்னு கேட்டேன். போயிடுச்சுடா பாப்கார்ன் கீழே குனியதே போயிடுச்சுடான்ட்டு. 6 நிமிஷம் இல்லை பிரதர், 59 செகண்ட் தான். ஒரு சட்டையை கலட்டி மாட்டினா கூட மினிமம் ஒரு 2 நிமிஷம் ஆகும் ஒரு சட்டையை போடுறதுக்காது. ஆனா நீங்க அந்த டைம்ல கொடுக்கல. ஆனா எனக்கு மிகப்பெரிய ஒரு என்னன்னா, ஒரு 6 மாசம் எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை, என் ஒய்ஃப் இருக்காது. நான் ஒண்ணு நான் கையெடுத்து கும்பிடுனேன். அந்த 7 மாசத்தை உலகத்துல இருக்க டயர்ட் பூரா மாசத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. எனக்கு பண்ணி கொடுக்கறது அவங்க தான். 4 மணிக்கு இருந்துச்சு, என்னடா அது 4 மணிக்கு இருந்துச்சு, அந்த இந்த ஓட்ஸ்ன்றாங்க, சக்கரை கூடாண்டாங்க, உப்பு இருக்க கூடாண்டாங்க, ஏதோ சொல்றாங்க. எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்ப அவ எவ்வளவு அவட வந்து பார்த்துருப்பாங்க. நம்ம 6 மாசம் நம்ம கொடுத்த டயட் நம்ம தூக்கத்துக்கு எடுத்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 6 மணிக்கு எழுந்திரிச்சு, 10 மணிக்கு எழுந்திரிச்சு, டிஃபன் பாக்ஸ் அதை கொடுத்து சிக்கன்ல போட்டு உப்பு போட்டா போடாதுன்றாங்க, இல்லத்தை உப்பு போடுங்கன்றாங்க, மிளகா பொடியை போடாதுன்றாங்க. இவ்வளவு பண்ணி கொடுத்த நாம நமக்கு ஒருத்தருக்கு வந்து சந்தோஷம் வந்து படம் பார்த்தாங்க அப்படின்றது ஓடி போச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலியும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கலன்னா, அந்த உடல் ஒர்க் அவுட் நான் பண்ணி என்ன கண்ணாடிகளை நான் பார்க்கலன்னா கண்டிப்பாக இப்போ நம்பிக்கை எனக்கு இருந்திருக்காது. அதான் பண்ணும். ஸோ நீங்கள் கொடுத்தது தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நான் 10 நாள் ஒர்க் அவுட் பண்ணலன்னா கூட ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட் போடுறப்ப மாறியான உடனே ஓடிடுவீங்க ஜிம்முக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு அடையாளம் காட்டினது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தை நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Ravikumar brother, thank you, thank you brother. சமயத்தில் உங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு பிளாக்ல படம் ஓட்டினேன். நீங்கள் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தேங்க. அந்த பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அந்த பதிவு அற்புதமான பதிவு, எங்களுக்கு பெரிய எங்களுக்கு ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு. தம்பிக்கிட்ட பிரசாந்த் சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you, thank you brother. அன்பு தம்பி அருண் விஸ்வா, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. எப்பவுமே நம்ம கூடவே நான் எந்த விஷயமா இருந்தாலும் ராத்திரி 1 மணி வந்து உங்கள்கிட்ட நான் ஃபோன் அடிப்பேன், எனக்கு சில ஐடியா கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. சந்திர தம்பி thank you. Bala, ரொம்ப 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 நன்றி பாலா. லவ் you தம்பி, லவ் you தம்பி. எல்லாத்தையும் தாண்டி உதயசங்கர் தம்பி இன்னைக்கு என் கூட, என் அண்ணனா, என் தம்பியா, என் ஃபேமிலியா, என் கூடவே இருக்க என் தம்பி. அவ்வளோ மெனக்கிடுவேன் எனக்கு பின்னாடி, எனக்கே தெரியாம அவ்வளோ விஷயம் பண்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. இந்த படத்துக்காக இந்த ப்ரொமோஷனுக்கு என்ன அவ்வளோ மெனக்கிட்டு இருக்கேன். ரிலீஸ் வரைக்கும் அவனுடைய செட்டில் அவ்வளோ இருக்குது. அது எங்க பண்டு எங்க இருந்து வருது என்ன எனக்கு கேட்கறதே கிடையாது. ஆனா அவ்வளவு ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கேன் தம்பி. தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. உன்ன மாதிரி ஆளு எனக்கு மட்டும் இல்லை தம்பி, ஒவ்வொருத்தனுக்கும் உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா வேற லெவல் தம்பி. எல்லாருமே ரொம்ப சந்தோஷம் தம்பி, சந்தோஷம் சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க, தேங்க்யூங்க. ஃபர்ஸ்ட் பேர் நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் ஒரு பூஜை போடுற மாதிரி உங்களுக்காக குமாரன் சொல்வார், ஆவுன்னா சந்தோஷத்தை பார்த்தாச்சு, கதை சொல்லியாச்சு, என்ன சொன்னார் என்ன சொன்னார்னு நீங்க சொன்னீங்க. நான் கோவமெல்லாம் படலையா ஸ்டோரியில பேர் போடணும்னு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இது என் பேர் வரக்கூடாதுன்றதை நான் பிரசாந்த் சொன்னது. நான் அந்த கதை சொல்லி முடிச்சு நான் அதை அவர் டாபிக் வரப்ப நான் வரேன் நான். ஸோ அதனால எனக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. புதுசாக ஒரு புதுசாக வராருன்னு அவர் நட்சத்திரம் என்னன்னு உங்கள்கிட்ட கேட்கலாம், நீங்க சொல்லிடுவீங்க அவர் கன்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிடுவீங்க, அவங்க உத்தர நட்சத்திரம் நீங்க சொல்லிடுவீங்க. சினிமாவுக்கு அத்தனை பேரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால உங்களுக்கு எப்படி தெரியுது, அப்படி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தான் கேட்டு நான், வேற ஒன்றும் இல்லை. பட் இருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. இந்த படத்துக்கு எல்லாத்துக்கும் படத்தை எடுத்து நீங்க ஆரம்பிங்க சொல்லிக்கப்ப அந்த படத்துக்கு பிஸ்னஸுக்காக ஒரு ப்ரொடியூசருக்கு அவ்வளோ பக்கபலமா நீங்க மெனக்கட்டுறீங்க. எங்களுக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் மெனக்கட்டுறீங்க. அது ரொம்ப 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 சந்தோஷம். அதே நேரத்தில் ஒரு படம் நல்லா இருக்குன்னா குமாரன் சொல்வார், அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா வேற எந்த பேரும் யாருமே தேவை, அவர் ஒரே ஆள் போதும்னு சொல்வாரு. எல்லா நான் நல்ல விஷயத்தை கொஞ்சம் அவ்வளோ சேர்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thank you.